Welcome to Vijiscooking. இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் நண்டு கிரேவி தான் பார்க்க போகிறோம். நல்ல சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நண்டு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் Vijiscooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம ரெசிபி பார்ப்போம். இப்போ வந்து நண்டு குழம்பு இல்லை கிரேவி எப்படி வேணால் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும், அந்த மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய நண்டு இது வந்து கிலோ வந்து 350, 350 ரூபா. ஸோ இது 1 கிலோ நண்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஓடெல்லாம் உடச்சி நல்லா அந்த இதெல்லாம் இருக்கும் இந்த இடத்துல, அதெல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதை போட்டு பெசரி வச்சா தான் நம்மளுக்கு அந்த ஸ்மெல் வராமல் இருக்கும். அதே மாதிரி இந்த கால் இருக்கு இல்லைங்களா, அந்த காலோட நுனியில் வந்து கூராக இருக்கும், அதெல்லாம் நம்ம தட்டி எடுத்துடணும். இல்லை சிசரில் கட் பண்ணிடலாம். ஒரு ஒரு தட்டு தட்டணும். இந்த மாதிரி இந்த கால் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தின்ன இந்த மாதிரி மேடை இருந்தால் அதை வச்சு ஒரு தட்டு தட்டிட்டிங்கன்னா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். இல்லைன்னா நம்ம கடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே தட்டி வச்சுருக்கேன் நான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். நண்டுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா தயார் பண்ணணும். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. நான் பூண்டு வந்து தோலோடு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். நல்லா கிரேவி கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு போனி வச்சு அதில் வெறும் நீங்கள் சோம்பு போட்டு கூட தாளிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன இலையும் ஏலக்காய், பட்டை, கிராம்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண வெங்காயம். நம்ம கிரேவிலையும் நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக மாறினா தான் நம்ம கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் ஊற்ற மாட்டாங்க, வெறும் நல்லா காரமாக பண்ணிடுவாங்க. மிளகாத்தூள் மஞ்சள் நம்ம சிக்கன் வறுக்கிற மாதிரியே செய்வாங்க. பட் நம்ம வெயில் காலம், ரெண்டாவது வந்து நண்டு வந்து ரொம்ப சூடு. எப்போ செஞ்சாலுமே அந்த தேங்காய் நம்ம உடச்சி சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கிருக்கணும். இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், ஏற்கனவே நம்ம வந்து பெசரி வச்சுருக்கோம், அதுலேயும் மஞ்சள் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா காய வச்சு வெயிலில் கொஞ்சம் லைட்டாக அந்த பூச்சி பற்றாமல் இருக்கும். மிளகாத்தூள் ஒரு 2 சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிறேன். உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். மஞ்சள் வந்து அரைச்சி யூஸ் பண்ணால் நம்ம உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம டெய்லி சமையலில் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் மஞ்சள் மிளகாத்தூள்லாம். இப்போ வந்து அதை அரைச்சி வச்சு விழுதை இதை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்த உடனே நம்ம நண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த கிரேவிலேயே நம்ம அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது நல்லா காரம்லாம் நல்லா இறங்கி வரும்.
இப்போ இது நல்லா நம்மளுக்கு கலரி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக செய்யக்கூடாது. நண்டு கிரேவி வந்து ஒரு திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இது மூடி போட்டு விட்டோன்னா நமக்கு மேலே நல்லா கொதித்து அந்த மேலே இருக்கிற நண்டும் வேகும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்மளுக்கு மேலே இருக்கிற நண்டும் நல்லா நம்ம கொதித்து வேகணும். அப்போ தான் அந்த கிரேவியே நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே தடவை வந்து அது பார்த்தோன்னா மசாலா வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நம்ம நண்டு கிரேவி சொரா புட்டெல்லாம் செய்யும்போது அதிகமாக நம்ம இஞ்சி பூண்டு இந்த கரம் மசாலாலாம் யூஸ் பண்ணோன்னா அந்த நேச்சுரல் அந்த நண்டோட ஃப்ளேவர்லாம் நம்ம மறைஞ்சிடும். அதனால் மசாலா ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும் நம்ம. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அந்த வாசனை வந்து நல்லா கம கமன்னு வரும். ரொம்ப வேக வச்சாலும் அந்த சதெல்லாம் வெளியே வந்துடும். ஃபைனலாக நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா நம்முடைய நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செய்யலைன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.